முருகனின் பக்தனாகவே இங்கே வந்திருக்கிறார்கள் தமிழகத்தில் உள்ள மக்களின் வாழ்வு தாமரை மலர் போல் மலர வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் இன்றைய காலகட்டத்தில் நாம் எல்லாம் இங்கே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று நாம் நம்மை உறுதி செய்து கொண்டிருக்கிறோம் எஸ் வி ரியல் எஸ்டேட் மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் சிஎம்டிஏவால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டுமனைகள் ரெடி மாதவரம் பொன்னேரி மீஞ்சூட் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் நைன் செவன் நைன் டபுள் ஒன் செவன் பைவ் செவன் டபுள் வணக்கம் ఇక్కడికి వచ్చింది పవన్ కళ్యాణ్ గారు మీ సుదర్శన స్వాగతం మీరు మా దగ్గరకు వచ్చినందుకు నాకు చాలా సంతోషంగా ఉన్నది మీరు ఇక్కడికి వచ్చిందో నాకు సంతోషంగా ఉంది

கையொலி எழுப்பி வரவேற்கிறது இன்று இவரின் வருகை தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போக இருக்கிறது நாம் நிரூபிக்க போகிறோம் தமிழகம் என்று மண்ணல்ல அல்ல பெரியாழ்வாரின் மண்

மரியாதைக்குரிய பவன் கல்யாண் அவர்கள் அறுபடை வீடிற்கு சென்று முருகனின் பக்தனாகவே இங்கே வந்திருக்கிறார்கள் அவர்களின் கையில் வேலை கொடுத்து உங்களின் வேலை ஆந்திராவில் மட்டுமல்ல தமிழகத்திலும் இருக்கிறது என்பதை உறுதி செய்வதற்காக நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள் இங்கே இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் நயனார் நாகேந்திரன் அவர்களுக்கு முதற்கன் என் வணக்கம் உங்கள் தலைமையில் மரியாதைக்குரிய சகோதர பவன் கல்யாண் போன்றவர்களின் துணையோடு நிச்சயம் தமிழகத்தில் மிக பெரிய மாற்றத்தை நாம் ஏற்படுத்துவோம் என்பதை இங்கே உறுதியாக நாம் சொல்ல இருக்கிறோம் அது மட்டுமில்லை என் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் மரியாதைக்குரிய நமது பொறுப்பாளர் திரு அரவிந்த் மேனன் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி அவர்களுக்கும் சுதாகர் ரெட்டி அவர்கள் சொல்லும்போது சொன்னார்கள் பவன் கல்யாண் அவர்களின் குடும்பத்திற்கும் அவருக்கும் முப்பது ஆண்டு கால தொடர்பு என்று சொன்னார்கள் அவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்து இங்கே அவர்கள் இருந்து எங்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார் அவருக்கு எனது வணக்கம் இங்கே அண்ணன் சக்கரவர்த்தி நாயுடு அவர்களுக்கும் எங்களது வணக்கம் அதே போல அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பவன் கல்யாண் அவர்களின் தளபதியாக தமிழகத்தில் இணைந்து கொண்டிருக்கிறார் அவருக்கும் எங்களது வணக்கம் என்னோடு இந்த நிகழ்ச்சிக்கு ஒருங்கிணைப்பாளராக இணை ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றி கொண்டிருக்கும் மனர் மரியாதைக்குரிய நாராயண திருப்பதி அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்காக அத்தனை ஏற்பாடுகளை செய்வதில் உதவிய அண்ணன் அஜுன்மூர்த்தி அவர்களுக்கும் எனது வணக்கம் எல்லாவற்றிற்கும் மேலாக திங்கட்கிழமை காலை ஒரு நல்ல நிகழ்வுக்காக இங்கே வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரின் பொற்பாதம் தொட்டு உங்கள் ஒவ்வொருவருக்கும் முதற்கன் என் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரே நாடு ஒரே தேர்தல் இது நம் பாரத பிரதமரின் கனவு ஏன் ஒரே நாடு ஒரே தேர்தல் நமக்கு வேண்டும் என்றால் இன்றைய காலகட்டத்தில் ஒரு தேர்தல் நடந்தது என்றால் அந்த தேர்தலுக்கு பத்தாயிரம் செலவழிக்க வேண்டும் உரிமையோ அதே போலத்தான் இந்த தேர்தல் முழுமையாக மக்களுக்கு பலன் தர வேண்டும் ஒரு குடும்பம் என்று எடுத்துக்கொள்வோம் ஒரு குடும்பத்திற்கு நாம் இருவர் நமக்கு இருவர் சொல்றோம் அடிக்கடி குழந்தை பெற்றால் நிதிநிலை எவ்வளவு மோசமாக இருக்குமோ அதே போல அடிக்கடி தேர்தல் வந்தால் ஒரு நாட்டின் நிதிநிலை மிக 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 மோசமாகிவிடும் தான் மக்களுக்கான தமிழகம் நிச்சயமாக பலன் பெற வேண்டும் தமிழகத்தில் உள்ள மக்கள் நிச்சயமாக பலன் பெற வேண்டும் தமிழகத்தில் உள்ள மக்களின் வாழ்வு தாமரை மலர் போல் மலர வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் இன்றைய காலகட்டத்தில் நாம் எல்லாம் இங்கே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று நாம் நம்மை உறுதி செய்து கொண்டிருக்கிறோம் இங்கே பேசுவதற்கு பல பேர் இருப்பதனால் ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன் நான் மகப்பேறு மருத்துவமனை என்ற சொல்கிறேன் ஒரு குடும்பத்தில் அடிக்கடி குழந்தை பெற்றால் அந்த குடும்பம் செல்வத்தில் தடுமாறுமோ ஒரு அடிக்கடி வந்தால் அந்த நாடு அதனால் ஆரோக்கியமான குழந்தைகளை பெற்றெடுக்க வேண்டும் நல்ல மக்கள் திட்டங்கள் நமக்கு வர வேண்டும் அதனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் இங்கே வர வேண்டும் ஒரே நாடு ஒரே தேர்தல் வரவேற்பு இங்கே நமது இயக்கம் பல பெற வேண்டும் அதற்கு பவன் கல்யாண் போன்றவர்கள் எல்லாம் நமக்கு உதவி செய்வார்கள் என்று சொல்லி ஒரே நாடு ஒரே தேர்தல் வர வேண்டும் என்றால் பாரத தேசம் முழுவதும் தாமரை மலர்ந்ததை போல நான் அடிக்கடி சொல்வதைப் போல சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ கைகள் உயர்கிறதோ இல்லையோ தாமரை மலர்ந்தே தீரும் தாமரை I okay.